உடல் பயிற்சி வேணும், பிசிக்கலி ஃபிட்டா இருக்கணும். ஆணோ பெண்ணோ பிசிக்கல் ஃபிட்னஸ் சரியா இருந்தா மட்டும்தான் இந்த நோய்கள் எல்லாம் வராம தடுக்கிறதுக்கு முடியும். அது சிறு வயதிலிருந்தே இருக்கணும். சின்ன வயதிலிருந்தே ஓடி ஆடி விளையாடக்கூடிய தன்மை. இங்கெல்லாம் வளர்ந்த நாடுல நிச்சயமா ஆண் பெண் குழந்தைகள் மிகச்சரியா விளையாடுவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. அங்க வந்து இன்னுமே குறைவாக இருக்கு. உங்களுடைய ஃபேமிலி, எக்ஸ்டெண்டட் ஃபேமிலிஸ், அங்க இருக்கிற வீட்டுல இருக்க பெண் குழந்தைகளை நல்ல உடல் ஆரோக்கியமா விளையாடுவதற்கு ஊக்குவிங்க. ஏன்னா பிசிக்கல் ஃபிட்னஸ் இல்லாததுனாலேயே எடை கூடி அதனால பிசிஓடி வர்றது, அதனால வருங்காலத்துல ஜெஸ்டேஷன் வரக்கூடிய பெண் குழந்தைகள் ஏராளமா இருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் பயிற்சி முன்னாடி நாங்க வந்து ஆஹ் எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, சின்ன பிள்ளையில நான் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது எங்க தெருவில் ஒரே ஒரு அண்ணன் மட்டும் போய் பார்லாம் விளையாண்டு செஸ்ட் எல்லாம் ரொம்ப ஜம்முன்னு வச்சிருப்பார். அவரை பார்த்து நம்மளுக்கும் இப்படி வராதா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டே, வாடா, நாங்க திருநெல்வேலி அங்க ஒரு பாளையங்கோட்டையில வஉசி கிரவுண்டுன்னு ஒன்று உண்டு. அந்த இடத்துக்கு நாங்க எல்லாம் ஒரு அஞ்சாறு பேர் காலையில அஞ்சு மணிக்கு அவர் சொல்லுவாருன்னு போவோம், சாயந்தரம் நாலு மணிக்கு போவோம். அப்போ வந்து ஒரு நாள் எங்க அப்பா பார்த்துட்டாரு. அதை பார்த்துட்டு பார்த்துட்டு மறுநாள் வந்து நாளையில இருந்து வீட்டு வாசல் பிரி மிதிக்க கூடாது, நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி சத்தம். உன்னை யாரு நீ போய் அந்த பசங்களோட சேர்ந்து தண்டால் பஸ்கி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஏன்னா எங்க அப்பா பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து தெரிஞ்சது நம்பியார் இருக்கார்ல, அவருக்கு கைத்தட்டி ஏய் கபாலி பீட்டர் அப்படின்னு உடனே அவன் தண்டால் பஸ்கி எல்லாம் போட்டு எஸ் பாஸ் அப்படின்னு வருவான். அது மாதிரி வந்து சமூக விரோதிகள் மட்டும்தான் ஜிம் போவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு விட்டது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தொப்பை இருக்கு. அதனால இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு என் பையன் ஜிம் போறான், பொண்ணு போறாங்க, எல்லாரும் கண்டிப்பா physical fitness ரொம்ப அவசியம். எல்லா வயதிலும் உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு ட்ரெக்கிங் போறது, ட்ரைலிங் போறது, ஸ்விம்மிங் போறது, குடும்பம் குடும்பமாக கண்டிப்பாக செய்து கொண்டே இருக்கணும்.